அன்பு இனிய தமிழ் மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மலைத்தொடர். அதை சுற்றி பார்க்க அனுமதி உண்டு, 30 ரூபா. இப்போ சுற்றி பார்த்தோம் அப்படின்னா மலைத்தொடர் எல்லாமே பார்க்கலாம். இங்கே குரங்கு நிறையா இருந்துச்சு. அதில் குரங்கு பார்த்தா பூ அழகாக பறித்து சாப்பிட்டுட்டு இருக்குது. அதுதான் அந்த அழகான காட்சியை தான் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
என்ன போட்டோ பிடிக்கிறீங்க தம்பி? என்னமோ எங்கேருந்தோ பார்க்குற மாதிரி தெரியும்.
அது டெங்கு மரக்கடாவா? ம். அது எங்கே பண்ணாரியெல்லாம் போகுது, அது இங்கே தெரியுதா?
பண்ணாரியில் இருக்குது தென்னை மர கடை.
அந்த பக்கம் போகிற வழியில் தானே சத்தியமங்கலத்துலேருந்து 300 வீடு தான் இருக்குது. நாங்கள்.
அழகா இருக்கும் இந்த வியூ பாயிண்ட். எப்போதுமே மேகம் அங்கே எப்போதும் படுத்து கிடக்கும், மேகம் தூங்கும்.